நம்ம சேலம் ஏற்காட்டுல 23ஆம் தேதி கோடை விழா துவங்க இருக்கு. இந்த விழா 23ஆம் தேதி ஆரம்பிச்சு 29ஆம் தேதி வரை தொடர்ந்து 7 நாளைக்கு நடைபெற போகுது. இந்த விழால சிறப்பா என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த மலர் கண்காட்சியில பல்வேறு வனவிலங்குகள் குறித்து விலங்குகள் வடிவத்துல அமைச்சிருக்காங்க. விலங்குகள் வடிவத்துல மட்டுமான கேட்டா கிடையாது. சேலத்திலே புகழ்பெற்ற மேட்டூர் அணை வடிவத்திலையும் மலர் வடிவம் உருவாக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம 25,000 பூந்தொட்டிகள் ஏற்காட்டில் மட்டும் விளையக்கூடிய மலர்களை கொண்டு மலர்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. மலர்கள் மட்டுமான கேட்டா கிடையாது, பல வடிவங்கள் பல்வேறு காய்கறிகளை வச்சும் உருவாக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இதோட சூப்பரா சுற்றுலா பயணிகளை மகிழ்விக்கும் வகையில இன்னிசை கச்சேரி, நாய் கண்காட்சி, ஆரோக்கிய குழந்தை போட்டி, கிரிக்கெட் போட்டி, கால்பந்து போட்டி, இது மாதிரி நிறைய போட்டி நடக்க இருக்கு. நீங்க வெளியூர்ல இருந்து வந்தீங்கன்னா தங்கு விடுதிகள்லாம் அதிக விலை இருக்கும்னு கவலைப்பட வேண்டாம். தங்கு விடுதிகள் எப்பயுமே எவ்வளவு வசூல் பண்றாங்களோ அதே அளவு தான் இப்பயும் வசூல் பண்ணுவாங்க. இதுக்கு அதிகமா வசூல் பண்ணாங்கன்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும்னு சேலம் மாவட்டம் தான் அறிவிச்சிருக்காங்க. ஏற்காட்டுக்கு வர சுற்றுலா பயணிகளுக்கு பிளாஸ்டிக் பாட்டில எடுத்துட்டு வர தடை வச்சிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி சுற்றுலா பயணிகளுக்கு குடிநீர் தடையின்றி கிடைக்கிறதுக்கு மாவட்ட நிர்வாகம் உரிய ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி முக்கியமான நியூஸ்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆன்ல வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.